வள்ளிமலை சமண குகைகள் என்பவை தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தின் காட்பாடி வட்டத்தில் உள்ள வள்ளிமலை கிராமத்தில் அமைந்துள்ளன. வள்ளிமலை சமண குகைகள் என்பது இயற்கையாக அமைந்த குகையாகும். இதில் முந்தைய காலத்தில் திகம்பர துறவிகள் வசித்து வந்தனர். மௌரிய பேரரசின் பிற்காலத்தில் பீகாரில் இருந்து இங்கு துறவிகள் வந்தனர். இக்குகைகளில் காணப்படும் வழவழப்பான கற்படுக்கைகள் சாதவாகனர் ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்டன. இக்குகையில் மொத்தம் 5 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அதில் ஒன்று 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 870 ஆண்டுகளில் சோழ மன்னர்களிடமிருந்து இந்த பகுதியை கைப்பற்றிய கங்க மன்னன் இரண்டாம் இராசமல்லனின் ஆட்சிக் காலத்தில் சமண சிற்பங்கள் உருவாக்கப்பட்டன. சிற்பங்களுக்கு கீழே உள்ள ஒரு கல்வெட்டில் பான இராச்சியத்தின் தேவசேனா மற்றும் அவரது சமண துறவிகளான பவானந்தின் மற்றும் ஆரியநந்தின் ஆகியோரின் பெயரை குறிப்பிடுகிறது. வள்ளிமலை 8 மற்றும் 9ஆம் நூற்றாண்டில் முக்கியமான சமண மையமாக இருந்தது. வள்ளிமலையில் தீர்த்தங்கரரின் பல சிற்பங்களைக் கொண்ட முக்கிய சமண தளமாகும். இப்பகுதியில் உள்ள ஒரு சமண கோயில் இந்து கோயிலாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த குகைகள் 3 அறைகள் உள்ளன. அவற்றில் 2 அறைகளில் சமண தீர்த்தங்கர்களின் சிற்பங்கள் உள்ளன. இந்த குகைகளுக்கு மேலே சமணர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு சிறிய கோட்டையாக நம்பப்படும் ஒரு சுவரின் எச்சங்கள் உள்ளன. பாதாமி குகை கோயில்களின் செதுக்கல்களைப் போன்ற ஒரு தோரணம் சைன உருவங்களுக்கு மேலே காணப்படுகின்றன. இந்த குகைகள் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் பாதுகாக்கப்படுகின்றன. 2014ஆம் ஆண்டில் இந்த இடத்தை விளம்பரப்படுத்துவதற்காக இப்பகுதியில் அகிம்சை நடை ஏற்பாடு செய்யப்பட்டது.